Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து என் பர்த்டே அன்னைக்கு எடுத்ததுங்க. நாங்கள் இந்த வருஷம் என்னோட பர்த்டேவை நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்றத அந்த vlogல வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
எங்க அம்மா ஊருக்கு
பூரியில் சப்பாத்தி. என் அம்மாவுக்கு என்ன இன்னைக்கு?
happy birthday.
நீ விஷ் பண்ணவே இல்லை.
Happy birthday ma'am.
Thank you. நீ சொல்ல அம்மாவுக்கு. நீ சொல்லவே மாட்டியா? போ அவன் கூட டூ விட்றப்ப. ம் தம்பி வந்து அந்த அன்னைக்கு வந்து ஆசையாக வந்து பூரி சப்பாத்தி கேட்டிருந்தாங்க. சரி சப்பாத்தியே போட்டு கொடுத்துக்கலாம் மதியத்துக்கு அப்படின்றனால சப்பாத்தி செஞ்சு உருளைக்கிழங்கு குருமா வந்து வச்சு விட்டேன். மணி வந்து ஷார்ட்ஸ் ஒன்று பேசி போட்டிருந்தார், என்னோடய பர்த்டே ஷார்ட்ஸு. ரொம்ப எனக்கே கேட்கல ஒரு மாதிரி இருந்துச்சு. அவருக்கு இந்த இடத்துல வந்து ஒரு thanks சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஆ
அவங்க அப்பா வேலைக்கு போயிடுச்சு. இவன் ஒரே வார்த்தை இரு இவன் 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 என்ன சொல்கிறான் தெரியுமாம்மா, உனக்கு நான் கூட்டிகிட்டு போய் கேக்கெலாம் வெட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ அதுக்கு ஆ ஆ
ஏ பாப்பா இந்த பிள்ளையாச்சும் வெட்டுமான்னு கேளு.
இந்த பிள்ளை கேக் வெட்டுமா சாமி? உங்க அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். கிளறிக்கிட்டு இருக்கேன். நீ போய் குளிச்சுட்டு வாம்மா. குளிச்சுட்டு கோயிலுக்கு வர போனேன்.
நான் தம்பி பாப்பா எங்கள் குலசாமி கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வரோம் வண்டியிலேயே.
இந்த பிரம்மசாமி கோயிலுக்கு போக முடியாது. ஆ போயிட்டு வாங்க.
நீ வரியா?
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. நான் பூவெல்லாம் இருக்கு எடுத்து தரேன்.
சரி ஓகே. பர்த்டே அதுவுமா இன்னைக்கு ஈவினிங் தாங்க வந்து குளிச்சுட்டு ஆக்சுவலாக வந்திருக்கேன். இன்னைக்கு டே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. ஏன் அப்படின்னா அவரும் இல்லையா, ஒரே செம போரு. அப்பாவும் வீட்டில் இல்லை, இல்லாட்டி கூட எங்கிட்டாச்சும் வந்து அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. வெளியே போனால் தான் பர்த்டேவா அப்படின்லாம் இல்லை. தம்பியும் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஸோ கொஞ்சம் எப்பயும் போல் நார்மலான ஒரு டேவாக தான் எனக்கு போச்சு. இப்போ டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு. இனி தான் வந்து பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு மட்டும் சும்மா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. சரி நான் ரெடி ஆகிட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து வீடியோவில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். சரி இப்போ வந்து பேசிடுவோம் அப்படின்ட்டு தான். என்னம்மா கேசரி கிண்டுறதுக்கா?
ஆமாம் சாமி,
நீ காலையிலேருந்து சொல்லி இப்போ தான் கிண்டுற.
உன்னால சாமி லேட்டு.
ம்
மு இருபத்தி ஒம்பது முடிஞ்சு முப்பது முப்பதாம் வயசு வருஷமா.
ம் முப்பது வயசாச்சு நான் பிறந்து.
இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல.
எங்கடா இங்க போடுறோம் ஏரோப்ளேன் எங்க போகுதுன்னு? எங்க இருந்து வருதா? இங்க போகுது வர்ற, இங்க வந்துருச்சுடா. இங்க பாரு அம்மா கைக்கு கண்டுபிடிங்க எங்கன்னு.
ஏய் இங்கே போய் பாரு. இன்னைக்கு என்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப என்னை வந்து அவ்வளோ தூரம் ப்ளஸ் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் வந்து இன்ஸ்டால வச்சுருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 பெரிய thanks சொல்லிக்கிறேன். என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. ஆனால் இன்னைக்கு இந்த டே எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக தான் போச்சு. ஏன்னா மணியும் வந்து டியூட்டிக்கு போயிட்டாரு. இன்னைக்கு அதுவும் இல்லாமல் வீக் டேஸ் வேறு, தம்பியும் ஸ்கூலுக்கு போயிட்டான். ரொம்ப பெருசாக இல்லை, நார்மலாக தாங்க எப்பயும் போல் ஒரு ரொட்டீனாக தான் போச்சு. அவர் கூட காலையில் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுருந்தாரு. எனக்கே கஷ்டமாக போச்சு. நான் அப்படிலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் எங்காச்சும் என்னை கூட்டிகிட்டு போகணும் வரணும், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. அது வேணும் இது வேணும்னு சொல்லி இது வரைக்கும் கேட்டு அப்படி நான் அதிகமாக வாங்கினதும் கிடையாது. அவருக்கா தோணி இருக்கு. சரி ஓகே, அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். எனக்காண்டி வந்து ஓகே அவர் ஃபீல் பண்ணாருன்ற விஷயம் எனக்கே வந்து அந்த ஷார்ட்ஸ் மூலயமா தான் வந்து. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்து கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த டே இன்னும் பார்ப்போம். எனக்கு ஈவினிங்க்கு மேலே தான் நான் ஆக்சுவலாக விளாகே இப்போ எடுத்துட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு ஈவினிங்க்கு மேலே என்னமோ தெரிலங்க, ஒரு மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலேயே நான் ரொம்ப குசியாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு, ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு இப்படியே இந்த வருஷம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காண்டி கண்டிப்பாக நீங்களும் வேண்டிக்கிங்க. இப்போ வரைக்கும் ஒரு கோயிலுக்கு கூட போகல. இப்போ தான் வந்து நம்ம குலசாமி கோயிலுக்கு வந்து போக போகிறேன். பாப்பா நானும் தம்பி மூணு பேர் அப்படியே ஒரு வாக்கில் போய் சாமியை கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி வாங்க அப்படியே கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் டிஃபன் ரெடி பண்ணணும். மா ரித்வினை ஹோம்ஒர்க் எழுத வைக்கணும்.
தானே.
என்னம்மா இது போக
சாம்பிராணி.
என் மகளுக்குள்ள வந்தா சேராதா? எனக்கே சேராது.
உன் மகன் வேண்டாம் வேண்டாம், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடவா? ம் சாமி கும்பிட்டாச்சா? ஏய் இங்க வா அண்ணே வீட் பாப்பா மணி அடிக்கிற. எப்படி சாமி கும்பிட்ட? கழுத்தெல்லாம் பாருங்க, ஜேசிபி வருதா? ரித்வினே எப்படி சாமி கும்பிட்ட?
அல்ல.
என்ன சொல்லி கும்பிட்ட? காலை தூக்கி பின்னாடி வச்சு பாருங்க. காலை தூக்கி
நாங்களுமே கோயிலுக்கு போயிட்டு வரவங்களா அம்மா வந்து கேசரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வந்தோன்னே கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ரித்வின் ஹோம்ஒர்க் எழுத வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சுங்க. தம்பி அப்படியே வந்து கையோட ஹோம்ஒர்க் எழுத வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் பேசாத நீ அப்பெல்லாம் கூட டூட்ரு தம்பி.
நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேருக்கு தாங்க ட்ரெஸ் எல்லாம் வந்திருக்கு. ட்ரெஸ்ஸை எடு எடுக்கிறக்காக தான் இப்போ நானும் மாமாவும் வந்து அந்த கொரியர் ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் பைக்கில் வந்திருந்தோம். பண்டலை வாங்கிட்டு வந்து இப்போ வந்து வீட்டில் வச்சாச்சு. இனி பண்டலை ஓப்பன் பண்ணி நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் இது என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றதெல்லாம். நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேறு இன்ஸ்டா ஐடியை இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் ஸ்க்ரீன்லேயே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன்.
நாங்கள் போய் பார்சல் ரிசீவ் பண்ணிட்டு வரங்குள்ளே மணி அவரோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி கேக் வாங்கிட்டு வந்து வைக்க சொல்லியிருப்பார் போலாங்க. அத்தை நான் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே உனக்காண்டி ஒரு பொருளை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்காங்க, போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னாங்க. என்னது அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா கேக் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. எனக்கு கொஞ்சம் ரொம்ப சா சடன் சர்ப்ரைஸாக போயிடுச்சுன்னே சொல்லணும். ஏன்னா இது ஒரு பிளானே இல்லை. சரி யாரும் இல்லை, நம்ம மட்டும் எப்படா கேக் கட் பண்ணுறது, வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஆனால் அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சரி நாங்கள் கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்தையிலே டைம் வந்து நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு நைன் தேர்ட்டி கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வெட்டிகிட்ருக்கோம். பிள்ளைங்கள்லாம் ஒரே ஆர்வமாக நின்றுட்டு நான் வெட்டுறேன் நீ வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க எல்லோரும் சேர்ந்து வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் இப்போ கேக் கட் பண்ண போகிறோம்.
ஒரு அம்மா
அங்க போற, அங்க போற அந்த பிள்ளைய.
இங்க. ஆ.
அந்த இவனை கூட்டு.
இந்தா. ஏய்
அவன் கேக்கே சாப்பிட மாட்டியான்.
கேக் கட் பண்ணையிலே டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. எல்லாருமே பிள்ளைங்க எல்லோரும் சாப்பிட்டு தான் இருந்தாங்க. மற்ற பிள்ளைங்களாம் நிறைய பேர் வந்து தூங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ அம்மா, நான், அத்தை, பவித்ரா, பவித்ரா பையன், இன்னொரு குட்டி பாப்பா இருந்தாங்க. அவங்க எல்லோரும் நாங்களும் கேக்லாம் வெட்டி முடிச்சுட்டு கேக்கெலாம் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கும் கேக்லாம் போட்டு கொடுத்தேன். பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு பவித்ராவும் வந்து கிளம்பிட்டா.
கேக் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. அதான் சொல்லிட்டேன் நாங்கள், எனக்கு ஈவினிங்க்கு மேலே ஒன்று ஒன்றா வந்து சடனாக ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வந்து கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணதெல்லாம். ஸோ ரொம்ப எனக்கு நிறைவாக போயிடுச்சுன்னே சொல்லலாம் இந்த பர்த்டே. இன்னைக்கு எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகைன் நான் திரும்பி வந்து thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பர்த்டே வெட்டிங் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறவங்களுக்கும் happy wedding anniversary. Okay friends, இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் என்னோடய பர்த்டே செலிப்ரேஷன் பெருசாக இருந்திருக்காது. கோயிலுக்கு போனோம், அம்மா கேசரி செஞ்சு கொடுத்தாங்க, கேக் கட் பண்ணோம், அவ்வளோதான். ஓகே, நாளைக்கு அடுத்த ஒரு வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.